அரசு பள்ளிகளில் வாட்டர் பெல் நேரம் வழங்க வேண்டும் என்று சுற்றறிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2 முதல் 3 நிமிடங்கள் வரை மாணவர்கள் தண்ணீர் குடிக்க நேரம் வழங்க வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த சுற்றறிக்கை தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். அரசு பள்ளிகளில் வாட்டர் பெல் பழக்கத்தை கொண்டு வருவதற்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை அதிகப்படுத்த இந்த நடவடிக்கையை பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்டிருக்கிறது. மாணவர்கள் தண்ணீர் குடிப்பதையும் வாட்டர் பாட்டில்களை கொண்டு வருவதையும் ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் எனவும், குறிப்பிட்ட நேரத்தில் வாட்டர் பில் அடித்து 2-3 நிமிடங்கள் மாணவர்கள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையின் இயக்குநர் சுற்றறிக்கை மூலம் வலியுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.